Hello friends, welcome to my channel Spices of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் அறுபத்தேழு தான் பார்க்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் அறுபத்தேழு, த்விவிதாவின்முக்தி. பகவான் கிருஷ்ணனின் பரமான லீலைகளையும் அவரின் குண சிறப்புகளையும் பற்றி சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து பேசிய போது கேட்டுக்கொண்டிருந்த பரீட்சித் மகாராஜா மேலும் மேலும் கேட்க விரும்பினார். சுகதேவ கோஸ்வாமியும் அடுத்ததாக பலராமர் த்விவிதா என்ற வானரத்தை கொன்ற கதையை கூறலானார். இந்த வானரம் பதினாறாயிரத்து அரசகுமாரிகளை உலகின் பல பகுதிகளிலிருந்து கடத்திய பௌமாசுரன் என்ற நரகாசுரனின் நண்பனாய் இருந்தான். வானர அரசனான சுக்ரீவனின் அமைச்சராகவும் பணியாற்றினான். அவனின் சகோதரனான மைந்தன் என்பவனும் சக்தி வாய்ந்த வானர அரசனாக விளங்கினான். த்விவிதா தன் நண்பனான பௌமாசுரன் கிருஷ்ணனால் கொல்லப்பட்டான் என்று கேள்விப்பட்டதும் நாடு முழுவதும் குழப்பம் விளைவித்து பௌமாசுரனின் மரணத்துக்கு பழிவாங்க எண்ணினான். முதலில் அவன் கிராமங்கள், நகரங்கள் ஆகியவற்றின் முக்கியமான பகுதிகளான தொழிற்கூடங்கள், சுரங்கங்கள், வணிகர்கள் வசிக்கும் பகுதிகள், பால் பண்ணைகள், கோசாலைகள் ஆகிய இடங்களை நெருப்புக்கு இரையாக்கினான். சில மலைகளை உடைத்து பொடியாக்கினான். இவ்வாறு அவன் நாட்டின் பல பகுதிகளில் குழப்பத்தை விளைவித்தான். கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகா நகரம் இருந்த பகுதியை அவன் குறிப்பாக தாக்கினான். த்விவிதா பத்தாயிரம் யானைகளின் பலம் கொண்டவன். சில வேளைகளில் அவன் சமுத்திரத்தில் புகுந்து நீந்தும் போது கரையோரத்தில் உள்ள கிராமங்களிலும் நகரங்களிலும் கடல் நீர் வழிந்து பூங்காக்களையும் பழத்தோட்டங்களையும் நாசப்படுத்தும். அடிக்கடி அவன் முனிவர்களின் ஆசிரமங்களுக்கு சென்று அவர்களின் இருப்பிடங்களையும் பூங்காக்களையும் பழத்தோட்டங்களையும் அழித்தான். அவ்வாறு அவன் குழப்பங்கள் விளைவித்தது மட்டுமின்றி அங்கெல்லாம் மலஜலம் கழித்து மாசுபடுத்துவான். ஆண்களையும் பெண்களையும் கடத்தி சென்று மலை குகைகளில் அடைத்து வைத்தான். இப்படி அவன் தான் வசித்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை அவமதித்தது மட்டுமின்றி உயர்குடி பெண்களை கற்பழித்தும் வந்தான். அவன் அவன் நாடு முழுவதும் சுற்றி வந்த போது சில வேளைகளில் ரைவதக மலையில் இருந்து மிக இனிமையான சங்கீதம் வெளிப்பட்டதை கேட்டதுண்டு. எனவே ஒரு முறை அவன் அந்த மலைப்பகுதியினுள் பிரவேசித்தான். அங்கு அவன் பலராமர் பல அழகிய இளம்பெண்ணின் மத்தியில் ஆடிப்பாடி களைத்திருக்க கண்டான். பலராமனின் வடிவழகில் அவன் மனதை பறிகொடுத்தான். தாமரை மலர்களான மாலையை அணிந்து அவர் மிகுந்த அழகுடன் காணப்பட்டார். வருணி மதுவை அருந்தி அவர் மயக்கத்தில் இருப்பதாக தோன்றியது. பெண் யானைகளின் மத்தியில் களித்திருக்கும் ஆண் யானையை போல் அவர் காட்சியளித்தார். த்விவிதா வானரம் மரங்களின் மீதேறி மரத்துக்கு மரம் தாவ வல்லது. சில வேளைகளில் அவன் மரங்களை பலமாக அசைத்து கிளகிள என்ற ஒரு வகையான ஒலியை எழுப்புவான். இது அமைதியான சூழ்நிலையில் இருந்த பலராமருக்கு இடைஞ்சலாய் இருந்தது. சில வேளைகளில் த்விவிதா பெண்களின் முன் தோன்றி கோமாளித்தனமாக நடந்து கொள்வான். எதையும் இயல்பாகவே வேடிக்கையாகவே எடுத்துக்கொண்டு சிரித்து மகிழும் இயல்புடைய பெண்கள் த்விவிதாவின் சேஷ்டைகளை கண்டு சிரித்தன. எனினும் பலராமரின் முன்னிலை அவன் பெண்களின் முன் வந்து புருவங்களை உயர்த்தி பல்லை காட்டி ஆடையின்றி நின்றது பலராமருக்கு பிடிக்கவில்லை. பெயருக்கேற்ப சக்தி வாய்ந்த பலராமர் தன் சக்தியை வெளிக்காட்டுவதிலும் பிரியம் கொண்டவர். அவர் ஒரு கல்லை எடுத்து த்விவிதாவின் மீது வீசினார். வானரம் சாமர்த்தியமாக கல் தன் மீது படாமல் விலகி கொண்டான்.
பலராமரை அவமதிப்பதற்காக அவன் வருணி மதுவை வைக்கப்பட்டிருந்த மண் பாத்திரத்தை எடுத்து மதுவை குடித்து வெறிகொண்டு பலராமரின் ஆடைகளையும் பெண்களின் ஆடைகளையும் கிழிக்க துவங்கினான். பலராமர் தன்னை எதுவும் செய்ய முடியாது என்று எண்ணி அகதை கொண்டு பலராமரையும் அவருடன் இருந்த பெண்களையும் அவமதித்தான். வானரத்தின் சேஷ்டைகளை கண்ட பலராமர் அவன் நாட்டில் விளைவித்த குழப்பங்களையும் அறிந்து மிகவும் கோபம் கொண்டு அவனை கொல்லும் நோக்கத்துடன் கையில் கதையை எடுத்தார். பலராமர் தன்னை தாக்க வருகிறார் என்பதை உணர்ந்த வானரம் ஒரு பெரிய ஆலமரத்தை பிடுங்கி மிகுந்த பலத்துடன் பலராமரின் தலையில் அடித்தது. ஆனால் பலராமர் மரத்தை தன் கையால் தடுத்து பிடித்து மலை போல் அசையாது நின்றார். பின்னர் சுனாந்தா என்ற பெயர் பெற்ற தன் கதையை எடுத்து வானரத்தை தாக்கினார். வானரத்தின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. அவன் தலையிலிருந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆனால் அக்காட்சியும் பெரியதொரு மலையிலிருந்து கனிமப் பொருள் திரவமாக வழிவது போல் வானரத்தின் அழகை மேலும் உயர்த்தி காட்டியது. பலராமரின் கதை கொடுத்த அடியை சிறிதும் பொருட்படுத்தாமல் வானரம் மற்றும் ஒரு ஆலமரத்தை பிடுங்கி அதன் இலைகளை நீக்கிவிட்டு மரத்தால் பலராமரின் தலையில் அடித்தான். ஆனால் பலராமர் தன் கதையை பிரயோகித்து அம்மரத்தை சுக்கு நூறாக்கினார். இதனால் கோபமடைந்த வானரம் மேலும் ஒரு மரத்தை எடுத்து பலராமரின் உடலின் மேல் அடித்தது. அந்த மரத்தையும் பலராமர் நொறுக்கினார். இவ்வாறு இருவரும் தொடர்ந்து போர் செய்தனர். ஒவ்வொரு முறையும் வானரம் மரத்தை பிடுங்கி அடித்தபோது பலராமர் மரத்தை தன் கதையால் துண்டு துண்டாக்கினார். இவ்வாறு தொடர்ந்து போர் நடந்ததால் காட்டில் மரங்களே இல்லாமல் போயிற்று. பின்னர் த்விவிதா மலைகளிலிருந்து பெரும் பாறைகளை எடுத்து பலராமர் மீது மழை என பொழிந்தான். பலராமரும் விளையாட்டாக அப்பாறைகளை சிறு கற்களாக நொறுக்கி பொடியாக்கினார். அப்போது சுற்றுப்புறத்தில் மரங்களும் பாறைகளும் இல்லாமல் போனதால் வானரம் பலராமரை முன்பு நின்று தன் பலமான முஷ்டிகளை ஆட்டியபடி அவரின் மார்பை பலமாக தாக்கினார். பலராமர் மிகவும் கோபமடைந்து வானரம் கைகளால் தாக்கியதால் அவரும் அதை கதை அல்லது கலப்பை போன்ற தம் ஆயுதங்களால் தாக்காமல் முஷ்டிகளால் தோள்பட்டையில் தாக்கினார். அடிகள் பலமாக விழவே வானரம் ரத்தம் கக்கியபடி நிலை விழுந்து தரையில் விழுந்தான். அவ்வாறு த்விவிதா விழுந்தபோது மலைகளும் காடுகளும் அதிர்ந்தன. பயங்கர போருக்கு பின் சித்தர்களும் முனிவர்களும் மேலுலகிலிருந்து பலராமரின் மீது மலர் மாரி பொழிந்து பகவானின் மகிமைகளை புகழ்ந்து பாடினர். பலராமரின் புகழ் வாழ்க, அவரது மலரடிகளை வணங்குவோமாக. அரக்கனாக த்விவிதாவை கொன்று உலகிற்கு நற்காலத்தை பிறப்பித்துள்ளீர் என்று கூறி துதித்தார்கள். த்விவிதாவை கொன்று மலர்களாலும் துதிகளாலும் வணங்கப்பட்ட பலராமர் பின்னர் தம் தலைநகரான துவாரகைக்கு சென்றார். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் அறுபத்தி ஏழாம் அத்தியாயமான த்விவிதாவின் முக்தி இவ்வாறு நிறைவு பெறுகிறது.